Hello sir, now Indian also investing in MF, but government always anyway put or increase tax for the investors. What will be the future of MF investments after 5, 10, 15 years? Even the profit from high return is going to losses. See, first and foremost வந்து என்னென்னா, இவங்களுக்கு வந்து இந்த கொஷின் கேட்டிருக்கிறவருக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்டை பற்றியோ அதோடைய டேக்ஸை பற்றியோ ஒன்றுமே தெரியல. அதுதான் வந்து இந்த கொஷினில் வந்து கொஷினுடைய வெளிப்பாடு. இப்போ உதாரணத்துக்கு இதை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து மாதம் மாதம் 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறதா வச்சுங்க. 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாரு. எத்தனை வருஷம்னா ஒரு 15 வருஷத்துக்கு. அவர் போடக்கூடிய தொகை வந்து ஒரு 18 லட்சம் ரூபா. அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து 67,70,000 ரூபா at the rate of 15% XIRR. இப்போ இந்த 67ல் வந்து 18 லட்ச ரூபா வந்து அவருடைய பிரின்சிபல். அப்படி பார்த்தீங்கன்னா 49,70,000 ரூபாங்கிறது தான் அவருடைய கெயின். இந்த 49.70ல் வந்து ஃபஸ்ட்டு 1.25 லட்ச ரூபாய்க்கு அவருக்கு எந்த விதமான டேக்ஸும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய 48 லட்சத்தி ஒரு 50,000 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா 12.5% வந்து அவருக்கு வந்து டேக்ஸில் போகும். ஸோ எஃபெக்டிவாக வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னதுன்னா அவருக்கு வந்து 61 லட்ச ரூபா, அதாவது 67,70,000 ரூபா மொத்தமாக கிடைச்சதில் டேக்ஸு இதில் வந்து அவர் லூஸ் பண்ணுற தொகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 லட்ச ரூபா, ரஃப்லி 6.5 லேக்ஸ் மொத்தமாக லூஸ் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு எஃபெக்டிவாக கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 61 லட்ச ரூபா. ஸோ அதாவது 15% XIRR கிடைக்கும்போது இந்த 61 லட்ச ரூபாங்கிறது என்னென்னா 13.75. ஸோ அவருக்கு வந்து பார்க்கும்போது 12.5% வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் தோணினாலும் அவர் எவென்ச்சுவலி அவர் பே பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டில் ஜஸ்ட்டு 1.25% தான் லூஸ் பண்ணுறாரு. அது வந்து பெரிய அமௌண்ட் கிடையாது, நம்பர் 1. நம்பர் 2 வந்து அந்த மணி யாருமே வந்து இவ்வளோ தூரம் பணத்தை போட்டுட்டு எல்லாரும் எல்லா மணியும் ஒரே நாள்லேயே எடுக்க போகிறது கிடையாது. அவர் அதே 67 லட்ச ரூபாயை வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு அதை வச்சுக்கிட்டாருன்னா அவர் வந்து மாதம் மாதம் SWP systematic withdrawal plan அப்படின்னு எடுத்தார் அப்படின்னதுன்னா இந்த 6 லட்ச ரூபா கூட அவருக்கு டேக்ஸே வராது, ரொம்ப கம்மியாக தான் வரும். அதனால வந்து அப்படியே எல்லாத்தையுமே 15 வருஷத்தில் வந்து கிடைச்ச மணி எல்லாத்தையுமே லாஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்லாம் நினைக்கிறது வந்து ரொம்ப தவறான புரிதல். தயவுசெய்து கரெக்டாக புரிஞ்சுங்க. அடுத்த கொஷின் ஜெய் கிரிஷ் 50 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. சார், ஒரு 5 இயர்ஸுக்கு எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் SIP stop பண்ணிவிட்டு then without withdraw any amount நம்ம அமௌண்ட் அப்படியே அந்த ஃபண்டில் விட்டுட்டா மணி காம்பவுண்ட் ஆகுமா, ப்ளீஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ அவர் 10,000 ரூபா மந்த்லி போடுறதா நம்ம வச்சுக்கலாம். ஒரு 5 வருஷம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா 5 இயர்ஸ் போடுவேன் அப்படிங்கிறாரு. ஸோ 5 இயர்ஸில் அவர் போட்ட தொகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 லட்ச ரூபா தான் போட்டிருப்பார். அதாவது 10,000 வருஷத்துக்கு 1,20,000, 5 வருஷத்துக்கு ஒரு 6 லட்சம் தான் போட்டிருப்பார். At the rate of 15% வந்து பார்த்திங்கன்னா அவர் கிடைக்கக்கூடிய தொகை 8.97. ஓகே, ரஃப்லி 9 lakhs. போட்டது 6 லட்சம், கிடைச்சது வந்து 9 லட்சம். இந்த 9 லட்சத்தை வந்து அவர் வந்து தொடவே இல்லை. And he allow the money to compound for the next 20 years. Assuming அவருக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு 30 வயசுன்னு எடுத்துக்கலாம். 5 வருஷம் அந்த மாதிரி 10,000 ருபீஸ் போட்டிருக்காரு 35 வயசு வரையும். அடுத்த 20 வருஷம் தொடலைன்னா 55வது வயசில் அவர் கிடைக்கக்கூடிய தொகை 1.47 crore at the rate of 15% compounding. Third question, mask mind 1512 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. I am working in abroad, having 60 lakh. I am planning to buy an apartment which is around 60 lakh. Planning for rental now. Planning to take home loan for 40 lakhs with 15 years, 20 lakhs own cash, remaining amount 40 lakhs planning for SWP, 5% return to pay EMI, SWP plus rent 15K. Is it good? Please suggest அப்படின்னு கேட்டிருக்காரு. சி, ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து ஃபாரினில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்கள் ஃபாரினில் ஒர்க் பண்ணுறீங்க, இன்னும் 5 வருஷமோ 10 வருஷமோ எப்போ வரீங்களோ அன்றைக்கி வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டு குடி வர்றது நல்லது. நீங்கள் இன்றைக்கே அப்பார்ட்மெண்ட் வாங்கினீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்பார்ட்மெண்ட் வந்து பெருசாக அப்ரிஷியேட் ஆகாது. நம்பர் 1. நம்பர் 2 வந்து என்னென்னா, இன்றைக்கி வந்து உங்களுடைய தேவை அந்த அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். நாளைக்கு 5 இயர்ஸ் 10 இயர்ஸில் உங்களுக்கு வந்து சேல்ரி எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகும்னு தெரியாது. நீங்கள் சிட்டிக்கு வருவீங்களான்னு தெரியாது. உங்கள் பசங்களுக்கு வேறு எங்கேயாவது இடத்துல படிக்கணும் அப்படின்னு சுச்சுவேஷன் வந்ததுன்னா அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து நமக்கு தேவைப்படாமல் போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அப்போ இன்றைக்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி அதில் நம்மளும் குடியிருக்காமல் யாரோ ஒருத்தருக்கு வந்து அந்த மணியை கொடுத்து அந்த வீடும் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு 5 இயர்ஸ் 10 இயர்ஸில் வீடும் பழசாக போயிடும். ஸோ யார் யாரெல்லாம் அப்ராடில் இருக்கீங்களோ நாளைக்கு இந்தியாவுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான மணியை வந்து மியூச்சுவல் ஃபண்டில் சேர்த்து வைங்க. அதுக்கப்புறமா இந்தியா வந்ததுக்கப்புறமா எந்த ஏரியா பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு ஒன்றா நீங்கள் வந்து வீடு வாங்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சேர்த்து வச்ச மணியில் நீங்கள் எத்தனை வருஷம் உயிரோடு இருந்தாலும் அத்தனை வருஷத்துக்கு ரெண்ட்டு பே பண்ணுறதுக்கு அதில் அமௌண்ட்டு இருக்கும். அதை விட்டுட்டு இவர் வந்து 20 லட்ச ரூபாயை போட்டுட்டு 40 லட்ச ரூபா லோன் எடுத்து அந்த மாதிரி பண்ணாங்கன்னா ஒத்து வராது. ஏன்னா 40 lakhs லோனுக்கு at the rate of 9% எடுத்திங்கன்னா 15 இயர்ஸில் வந்து 15 இயர்ஸ் லோன் பார்த்தீங்கன்னா அதுவே நமக்கு 40,500 ரூபா வருது. 40 லட்ச ரூபா போட்டு 40,500 ரூபாயை எடுக்கிறதுல ஒன்றும் பெரிய இதுவே கிடையாது. அதே இது ஒரு 20 வருஷம் லோன் எடுத்திங்கன்னா ஒரு 35,000 ரூபாய் கிடைக்கும். பட் என்னை பொறுத்த வரையும் அவர் வந்து லோன்லாம் எதுவுமே போட வேண்டாம், வீடு இங்கே வாங்கவே வேண்டாம். வீடு வந்து அவர் இந்தியாவுக்கு வந்தபோது வாங்குறது தான் சரியான தீர்வாக இருக்கும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.